ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல மாயாவும் மாணிக்கமும் டாக்டரை வந்து பார்க்குறாங்க. டாக்டர் வந்து மாணிக்கம் கிட்ட தனியாக பேசுறாங்க. மாயாவோட கர்ப்பப்பை ரொம்ப வீக்காக இருக்கு, அவங்களால இதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்க முடியாது, இதுதான் கடைசி குழந்தை, ஸோ அதனால அவங்க பெட் ரெஸ்ட்ல தான் இருக்கணும், கவனமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாணிக்கம் வந்து நீ இதுக்கப்புறம் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், நீ பெட் ரெஸ்ட் மட்டும் எடு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாயா வந்து மாமா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கடன்லாம் இருக்கு, எப்படிங்க வேலைக்கு போகாம இருக்க முடியும், நான் கொஞ்சம் வேலைக்கு போனா கடன் சும குறையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சாமி அப்போனா நீ வேலைக்கெல்லாம் போக வேணாமா, நீ ரெஸ்ட் எடு, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தயாளன் வந்து ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாரு. அர்ஜுன் கிட்ட வந்து சொல்றாரு, பாஞ்சாலியும் ரேணுவும் பிரிஞ்சுட்டாங்க, அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு ஆள் வந்து தயாளனை பாக்கிறதுக்காக வராங்க. இந்த மாதிரி 8 வருஷம் தண்டனையை நீங்க எனக்கு 2 வருஷமா மாத்தி கொடுத்துட்டீங்க, ஸோ அதுக்கு தான் நன்றி சொல்லிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தயாளன் வந்து அனுவோட கார் நம்பரும் போட்டோவும் கொடுத்து இந்த பொண்ணை வந்து நீ வாட்ச் பண்ணு, இந்த பொண்ணை வந்து நீ தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அடியாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. Thank you.